தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم. ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக.
நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம், முசீபத்துகளை விட்டோம், கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச் சிறப்பான அருள் நிறைந்த இந்த நிகழ்வை இங்கே செம்மையாக நடத்துகிற எங்கள் அன்பு பிள்ளைகள், குறிப்பாக இதை முன்னெடுத்து ஒரு அழகான கட்டமைப்பை உருவாக்கி தொடர்ந்து ஆக்கப்பூர்வமாக சாலிஹீன்களின் தொடர்பில் இதிலே பணியாற்றுகிற பங்காற்றுகிற எங்களுடைய அன்பு சகோதரர் ஃபைசுல்லா புகாரி ஆலிம் பெருந்தகை, சிறப்பான இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நமது பகுதியின் மஸ்ஜிதின் தலைவர் மற்றும் செயலாளர் அவர்கள் ஒரு அற்புதமான பேருரையை எல்லோரும் உள்வாங்கி வாழ்க்கையாக எடுக்க வேண்டிய நம்முடைய ஞானவான்களை, வலிமாறுகளை, அல்லாவின் நண்பர்களை எப்படியெல்லாம் சாலிஹீங்கள் பார்த்தார்கள், நாம் பார்க்க வேண்டும், அவர்களோடு நமக்கு எத்தகைய தொடர்புகள் இருக்க வேண்டும் என்பதை மிகச்சிறப்பாகவும் அழகாகவும் இங்கே கல்பெல்லாம் குடியிருக்க வேண்டிய தகவலை சொல்லி அமைந்த சமூகத்தில் என்றும் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய செல்வாக்கையும் மரியாதையும் தக்க வைத்து கொண்டிருக்கிற தன்னடக்கமான ஆலிம் பெருந்தகை டாக்டர் மரியாதையும் அன்பும் நிறைந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் தாமத் பரக்காத்துகும் பெருந்தகை அவர்கள், இங்கே ஜாமியா அறக்கட்டளை அமைத்து இன்றைய காலத்திற்கு சமூகத்தில் எது தேவை என்பதை வரலாற்று பூர்வமாக அழகாகவே உணர்ந்து செயல்படுத்துகிற என் அன்பு சகோதரர் பாஷா அவர்கள், இங்கே அருமையாக மேடையிலும் கீழும் வீற்றிருக்கிற உலமா பெருமக்கள், எல்லா ஆலிம்களுடைய பெயரையும் சொல்வது எனக்கும் பரக்கத். இருப்பினும் நேரத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்தவனாக இங்கே நமது பிள்ளைகள், நம்மிடத்தில் பையத்தான உலமாக்கள், நண்பர்கள் எல்லோரும் இருக்கிற சபை. சங்கை மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுகோல் பிடித்து எழுதியதில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு படித்ததும் இல்லை. இந்த மார்க்கத்தின் அற்புதமான வாழ்வை, மிகச்சிறந்த கொள்கையை சமூக மன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நீண்ட பயணங்களும் செய்யவில்லை. ஆங்காங்கு மேடைகளை இதன் ஜொலிப்பாக ஆக்கவும் இல்லை. ஆனால் உலகத்தின் எல்லா பாகத்திலிருந்தும் மாநபியை நோக்கி பயணம். அவர்கள் பயணம் செய்யவில்லை, அவர்களை நோக்கி பயணம். பல நூறு மைலுக்கு அப்பால் இருந்து மனிதர்கள் பயணம். ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்களும் முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தேடி அவர்களின் உயிரோட்டமான செய்திகளை செவியேற்பதற்காக, அதை வாழ்வில் உணர்வதற்காக மக்கள் பயணம். கடல் கடந்த நாடுகளிலும் இந்தியா உட்பட அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஈமானின் வெளிச்சத்தை கொண்டு சேர்க்கிற இடம் எங்கள் நாடு வரையிலும் அன்னலாரின் செய்தி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பாலும் மனிதர்களின் செவிகளை திறந்தது, இருதயத்தில் இருண்ட கதவுகளை திறந்து வெளிச்சமாக்கியது. எப்படி? பயணமில்லை, மேடைகள் இல்லை. சொல்லரசர் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் மாத்திரம் சொன்னார்கள். அந்த செய்தி விரிந்ததும் மறந்ததும் பரவியதும் தன் மூச்சை முடிப்பதற்கு முன்பு உலகத்தின் எல்லா பாகத்திலும் ஈமானின் செய்திகள் சென்றடைந்திருக்கிறது என்ற மனநிறைவும் உத்தம நபி பெற்றார்கள் என்றால், எப்படி சாத்தியமானது? 1000 ஆண்டுகள் வாழ்ந்த நபிமார்கள், 2000 ஆண்டுகள் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள், 3000 ஆண்டுகள் வாழ்ந்த மிகச்சிறந்த அறிவாளிகள் தங்கள் அத்தனை நீண்ட காலத்தில் செய்து முடிக்க முடியாத சேவையை, மனித வாழ்க்கை திருப்பங்களை கிட்டத்தட்ட நபித்துவம் பெற்று 20 ஆண்டுகளில் உலகத்தின் தல விதியையே புரட்டி போட்டார்கள் என்றால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் அது சாத்தியமானது. எப்படி? உலகம் மூக்கில் விரல் வைத்து யோசித்தது. அன்றைய பாரசீகம், ரோம் சாம்ராஜ்யம் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் செய்திக்கு முன்னால் மண்டியிட்டது. யாராலும் திருத்த முடியாது என்று வரலாறு எழுதப்பட்ட, ஆள்வதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள் என்று செய்திகள் ஏடுகளாக நிரப்பப்பட்ட அரபுகளை தங்களுக்கு முன்னால் மண்டியிடச் செய்தது. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. தெளிவாக சொன்னான் ரப், தங்களின் மிக உயர்ந்த பண்புகளால், சீரிய குணங்களால், சிங்காரமான நடையால் அத்தனையும் சாத்தியம் என்றான். மண்டியிட்டார்கள். கொஞ்சம் நீங்கள் கடிந்த இதயத்தோடு நடந்திருந்தால் ஓடி போயிருப்பார்கள் என்றான் அல்லாஹ். ஓடி போகவில்லை, உலகம் மண்டியிட்டது உங்கள் சீரிய குணம். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் உயர்வான வாழ்க்கை, ஒருவரை கூட மனம் நோவும்படி நடத்தியதில்லை என்று எழுதுவார் அல்லாமா இப்னு இஸ்ஹாக். ஒருவரை கூட மன நோவும்படி நடத்தியதில்லை முஹம்மது ரசூலுல்லாஹ். லட்சோப லட்ச இதயங்களில் குடியேறுகிறார்கள். தரையில் படுத்து பழகியவர்கள் பாயில்லாமலும் படுத்ததுண்டு, நாறு கட்டிலில் படுத்து அதன் அடையாளங்களை முதுகில் பதிவேற்றி கொண்டவர்கள். மெத்தைகள் பூமான் நபியை சந்தித்ததில்லை. சுகமான உணவுகள் கிடைத்த போது சாப்பிட்டார்கள், கிடைத்தது எல்லாமும் சாப்பிடவில்லை, கிடைத்த போதும் தேவை உடையவர்களுக்கு பகிர்ந்தார்கள். நான் சாப்பிடுகிற போதெல்லாம் நான் ஒரு எஜமானாக சாப்பிட்டதில்லை, முதலாளியாக சாப்பிட்டதில்லை, ஒரு பெரிய நபியாகவும் சாப்பிட்டதில்லை. ஆக்குலு கமா யாக்குலுல் அபீத், சராசரி அடிமைகளின் மதிப்பு உங்களிடத்தில் என்ன? கொத்தடிமைகளை எப்படி மதிக்கிறீர்கள்? இருப்பதற்கு கூட ஸ்தானம் கொடுப்பதில்லை. முதலாளிக்கு முன்னால் கையை கட்டி நிற்கும் இடத்தில் வைத்து பார்க்கிறீர்கள். நான் உண்ணும் போது நான் என் எஜமானின் அடிமையாகவே உண்ணுகிறேன் என்றார்.
என் எஜமானின் அடிமை நான். உலகத்தில் யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. யாரும் யாரையும் அடிமையாக்குவதையும் அனுமதிக்க மாட்டேன். அத்தனை பேர்களும் அல்லாவின் அடிமைகள் என்று உலகில் அடிமை தலை தூக்கிய போது, அடிமைத்தனம் உயர்த்தப்பட்ட போது, அது விலை பேசப்பட்ட போது, அதை கொண்டு வாழ்வாதாரத்தை கழிக்கப்பட்ட காலத்தில் ஹாரூனிய சீலர் உலக அரங்கில் உறக்கச் சொன்ன போது அடிமை இனம் இல்லாமலேயே மாற்றியமைத்தார்கள். அந்த குணம், சமூகத்தின் மீது பார்வை, இரக்க சிந்தனை. இந்த மண்ணில் தாழ்த்தப்பட்டவர்களாக யாரும் இருக்கக்கூடாது, உரிமை இழந்தவர்களாக யாரும் வாழக்கூடாது, தன்மானம் இல்லாத மனிதர்கள் இந்த மண்ணில் வாழ விடமாட்டேன் என்றார்கள். யாரையும் கண்ணிய குறைவாக நடத்தி விடாதீர்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மத்தி யௌமி ஹாதா வ பிபலதி ஹாதா. இமாம் புகாரி எழுதுவார், இந்த நாள் கஹுர்மத்தி யௌமி ஹாதா, அரஃபாவில் இருந்து பேசுறாங்க. இந்த நாள் எத்தனை கண்ணியம், இந்த நாளில் நீங்கள் வரம்பு மீற முடியுமா? இந்த பூமி கஹுர்மத்தி பலதி ஹாதா, நாம் வாழும் இந்த பூமி மக்கமா நகரம், ஃபீ ஷஹ்ரி ஹாதா, இந்த மாதம் எத்தனை மகத்துவம். இங்கே வரம்பு மீற முடியுமா? தவறு செய்ய முடியுமா? அதுபோல் உங்கள் ஒவ்வொருவர்களின் ரத்தம், ஒவ்வொருவர்களின் பொருள், வ ஆராலக்கும், இமாம் முஸ்லிம் எழுதுவார், உங்கள் ஒவ்வொருவர்களின் மானமும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அன்னலாரினுடைய இறுதி பேருரையிலும் கூட அந்த சொற்களை சொல்லாமல் எம் பெருமானின் உரை முடிந்ததில்லை. எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய கண்ணியத்தை எல்லாம் நான் வேற எங்கேயும் போயெல்லாம் எடுக்க முடியாது. எனக்கென்று ஒரு அழகும் அலங்காரமும் என் பெருமானின் அழகிய குணத்தை நான் எனக்குள் கொண்டு வந்தால் நான் அழகு பெறுகிறேன், இன்னொரு பக்கம் அங்கீகாரம் பெறுகிறேன். மக்கள் மன்றத்தில் அங்கீகாரம் என்பதற்கு நீங்கள் வேறு ஒரு மாடலுக்கு போக வேண்டாம், வேறொரு பாதையை தேர்ந்தெடுக்காதீர்கள். எந்த பாதையிலும் அழகும் இல்லை, அங்கீகாரமும் இல்லை, அலங்காரமும் இல்லை. அத்தனை அழகுக்குள்ளாலும் அங்கீகாரத்துக்குள்ளாலும் அண்ணலார் வாழ வேண்டும். வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், ரசூல் இருக்க வேண்டும். நான் நிறைய கூட்டத்தில் சொன்னருண்டு, என் பெட்ரூமிலும் ரசூலை கரீமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நான் பார்க்காமல் தூங்கியதில்லை. எங்க பெட்ரூம்ல கூட நானும் என் மனைவியும் தான். அங்கேயும் முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கள் முன்னால் இருப்பார்கள். எப்படி இருப்பார்கள்? இங்கே ஒழுக்கம் பேணு என்று சொல்வார்கள்.
இங்கே ஒழுக்கம் பேன் மாரா மின்னி ஒலா ரஐத்து மின்ஹு. பெட்ரூம் குறித்த ஆயிஷா நாயகி, அன்னலாரின் மறைக்கப்பட வேண்டிய பாகத்தை நான் பார்த்ததில்லை, என்னில் மறைக்கப்பட வேண்டிய பாகத்தை அன்னலார் பார்த்ததில்லை. எங்கள் பெட்ரூம் வாழ்க்கைக்குள்ளால் நான் வரும்போதும், என் மனைவியோடு சுகமான இல்லறத்துக்குள்ளால் வரும்போதும், மாநபியின் வார்த்தைகளை, வழிகாட்டுதலை, சுன்னத்துகளை, உயர்ந்த பண்புகளை, அற்புதமான அலங்காரமான குணங்களை நான் நினைக்காமல் அந்த வாழ்க்கையும் கூட அது சந்தோஷமாக அமையாது, அல்லாஹ்வின் திருப்தியையும் தராது. ரப்பின் திருப்தியும் கூட என் பெட்ரூமில் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்க வேண்டும், அவர்கள் பின்பற்றப்பட வேண்டும். எங்கோ வழிகளை தேடுகிறோம், யாரையோ முன்மாதிரியாக பார்க்கிறோம், யாருக்கு பின்னாலோ நடக்கிறோம். இன்றைய இளைஞர்களை ஒரு கட்டத்தில் நான் மகிழ்வுக்கு எடுத்தாலும் பல நேரங்களில் வருத்தப்பட வேண்டிய நிலை, எங்கோ திசை மாறி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். அழகான எதிர்காலத்தை உங்களுக்கு தீர்மானித்தவர்கள் உழைத்து வாழுங்கள் என்றார்கள், பிறர் உழைப்பில் வாழாதே என்றார்கள், பல பேர் பயன்பெறும் வழியில் உன் வருமானம் இருக்கட்டும் என்றார்கள். பிரகாசமான முகத்தோடு நீ எழுப்பப்படுவாய், நீ சம்பாதித்த பொருளில் உன் குடும்பம் வாழ்வதோடு தேவை உடையவர்களும் வாழ்வதற்கு அது வகை செய்மையானால் நீ சொலிப்பான முகத்தோடு மண்ணறையில் எழுப்பப்படுவாய் என்ற அந்த சுப செய்திகள் எல்லாம் உன் எதிர்காலத்தின் இலக்கை குறித்தும் எம்பெருமான் பேசியவர்கள். நான் எங்கே போய் என் வாழ்க்கையின் விமோச்சனத்தை தேடுவது? மிகச்சிறந்த பண்புகள் அது ஒன்றா இரண்டா விவரிப்பதற்கும் எடுத்துச் சொல்வதற்கும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சபையில் நடத்தப்பட்ட பாடம் மஸ்ஜிதுன் நபவி ஒரு பல்கலைக்கழகம். மஸ்ஜிதுன் நபவி ஒரு பல்கலைக்கழகம். லட்சோப லட்ச சாலிஹீன்களை, மாணவர்களை, அறிவார்ந்தவர்களை, மிகச்சிறந்த ஆன்மீக புருஷர்களை வார்த்தெடுத்த சபை. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளும் பல இருண்ட இதயங்களை வெளிச்சமாக்கியது. மூடப்பட்ட இதயங்களை திறந்துதான் அவர்களை மஸ்ஜிதை விட்டு வெளியாக்கியது. மஸ்ஜிதை விட்டு வெளியே போனவர்கள் போக மனமில்லாமல் மீண்டும் உள்ளே வந்து மாணவியோடு மண்டிட்ட வரலாறுகளை ஆயிரம் ஆயிரம் ஹதீஸ் கிராப் கிரந்தங்கள் செய்திகளாக தருகிறது. பெருமானாரை பார்த்த யாரும் அவங்களை விட்டுட்டு போறதுக்கு மனசே வராது. ஏன்? ஈர்க்கும் சக்தி. அப்படிப்பட்ட குணமுடையவர்கள், குன்றா குணம் படைத்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈர்க்கும் சக்தி உடையவர்கள், காந்த சக்தி. அங்க போயிட்டு யாரும் திரும்பி போக விரும்புவதில்லை. அங்கேயே ஊரை விட்டு போயிட்டு ஊருக்கு போகாம இருந்தவங்க ஒரு தனி பட்டியல் இடம்பெறுகிறார்கள்.
தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் சோகம், துன்பம், அதையெல்லாம் தாண்டி ரசூல் இங்கே வாழ வேண்டும் என்று நினைத்த சஹாபிகள் அங்கே அவர்கள் உயர்கிறார்கள். நான் இங்கே சொல்லும் பாடம் உங்களுக்கு இருக்கட்டும். நீங்கள் வாழ்க்கையில் மிக அழகான இடத்திற்கு வருவதற்கு முஹம்மது ரசூலுல்லாவை பாருங்கள். நாங்கள் தாடி வைத்தாலும் முஹம்மது ரசூலுல்லா, ஜடை அடைந்தாலும் முஹம்மது ரசூலுல்லா, முடியையும் முஹம்மது ரசூலுல்லா, எங்கள் பார்வையும் முஹம்மது ரசூலுல்லா, கண்ணில் சுருமா முஹம்மது ரசூலுல்லா, காலணி முஹம்மது ரசூலுல்லா. எப்படி போட்டார்கள்? வலது காலை இடது காலை கலட்டுவது, வலது காலை போடுவது, சிறுவால் போடணும், உட்கார்ந்து போடுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேண்ட் போடுறோம், உட்கார்ந்து போடுன்னாங்க. என் பெருமான் உட்கார்ந்து பேண்டணிந்தார்கள். காலணியை கால் உடையை போடுகிற போது உட்கார்ந்து போட்டார்கள். வாழ்க்கையில எங்க தான் ரசூலுல்லாஹ் இல்ல? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரோல் மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அழகிய முன்மாதிரி. அத்தனையிலும் அத்தனையிலும் ஒரு நல்ல குணத்திற்கு முன்மாதிரி வேறு யார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாமல். என் மூச்சாக பேச்சாக ரசூலுல்லாஹ் இருக்க வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முஹப்பத் இல்லாமல் இந்த தீனின் ருசியே தெரியாது. மார்க்கத்தில் சுவை விளங்குவதற்கு முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு என் பேரின்பம் இருக்க வேண்டும். அவர்கள் சுன்னத்தை பின்பற்றுவது என்று நான் சொன்னதே இல்லை. அதை ரசிக்க சொல்கிறேன், ருசிக்க சொல்கிறேன், அதை எடுப்பதில் பேரின்பத்தை பார்க்க சொல்கிறேன். ஹஸரத்து அல்லாமா இப்னுல் அரபி, நான் படுக்கையில் போனால் உட்கார்ந்த போது நபியை பார்ப்பேன். நான் எப்படி தலையை வைப்பது, எங்கே சாய்வது, என் பெருமான் தலை வைக்கும் இடம், சாயும் இடம், அவங்க எப்படி, அப்படி நான். இத்தனை பெரிய வாழ்க்கையை தந்திருக்கிற போது வெளிரங்கமான மக்கள் பார்வையில் படுகிற குணங்கள் கூட நீங்கள் சீராக்காவிட்டால், எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறது, ராத்திரி படுக்கிறது ஒன்று இருக்கட்டும், ட்ரெஸ் போடுறது ஒன்று இருக்கட்டும், ஜிப்பா போடுறது ஒன்று இருக்கட்டும், தாடி வைக்கிறது இருக்கட்டும், செருப்பு போடுறது இருக்கட்டும், அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் இன்றைக்கு எடுத்து பார்க்கிற சாலிகங்கள் எங்கோ ஜொலித்தார்கள். இன்றைக்கு என் மனைவிட்ட கூட ஒரு நல்ல குணம் புறப்படாமல் என் மனைவியை நான் உணர்ச்சி வசப்படுகிறேன், வேகப்படுகிறேன், கையை நீட்டுகிறேன், மிக கடுமையாக நடந்து கொள்கிறேன். எங்கே வாழ்கிறோம்? எங்கே காணாக்கினோம் கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை? எங்க வீட்டில் மனைவி முகம் சுளிக்கும்படி நாங்க நடக்கிறதே இல்லை. நபி பெருமானாரை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, எங்களை முகம் சுளிக்கும்படி பெருமானார் நடத்தியதே இல்லை.
எங்களை முகம் சுளிக்கும்படி நடத்தியதில்லை. வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ் லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. எது அழகிய முன்மாதிரி? தொழுகையில எப்படி தக்பீர் கட்டணும், கையை எங்க வைக்கணும், அத்தஹியாத்துல கையை எப்படி வைக்கணும், நீட்டணுமா ஆட்டணுமா? என் அன்பர்களே, லட்சோப லட்ச என் வாழ்க்கையின் வெளிச்சம் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனையிலும் மறந்தேன், காணாக்கினேன், விட்டேன். குடும்பத்தில் ஒரு நல்ல கணவனாக இல்லை, நல்ல தந்தையாக இல்லை, நல்ல பிள்ளையாக இல்லை. பெற்றோர்களை காயப்படுத்துகிறேன், தாயை மதிப்பதில்லை, தந்தையை உதாசீனப்படுத்துகிறேன், மனைவிக்கு சஞ்சலம் தருகிறேன். அப்புறம் நான் ஒரு ரோல் மாடல் முஸ்லிம் என்று சொன்னால் அதில் என்ன பொருள்? என்னால் மற்றவர்கள் பயன்பெறுகிற போதெல்லாம் நான் சிறந்த மனிதன் என்ற முத்தாய்ப்பான தகவலை தந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைருன் நாஸ் மையன்ஃப உன்னாஸ், மனிதர்களிலெல்லாம் சிறந்தவர்கள் உங்களால் லட்சோப லட்சம் பேர் பயன்பெறணும். நான் வாழ்கிற வரையிலும் பயனுள்ளவனாக, என் பணம் பயனளிக்க வேண்டும், என் சொல் பயனளிக்க வேண்டும், என் குணம் பயனளிக்க வேண்டும். நான் நடப்பதும் நடமாடுவதும் வாழ்வதும் இருப்பதும் படுப்பதும் பல பேருக்கு பயனளிக்க வேண்டும். நான் படுத்தேன், என் பக்கத்தில் இன்னொருவர் படுத்தார், இன்னொருவரும் வந்தார், இடமில்லை, என் படுக்கை பயனுள்ளதாக ஆகணும், கொஞ்சம் சுருக்கி கொண்டு படுத்தேன். மூணாவது ஒருவருக்கு இடம் கிடைத்தது, என் படுக்கையும் பயனுள்ள படுக்கையாக மாறியது. ஹைருக்கும் மையன்ப உன்னாஸ், மக்களுக்கு பிரயோஜனம் கொடுக்காங்க. இடம் நெருக்கடி, எல்லாரும் வந்துட்டாங்க, என்ன பண்றது? அப்பமும் நான் விரிஞ்சு விசாலமா படுக்கிறத விட கொஞ்சம் சுருக்கிக்கிட்டேன்னா சர்க்காரை ஆளும் அங்கே கிடைக்கிறார்கள். மஸ்ஜிதுன் நபவியில உட்கார்ந்து இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சில சஹாபிகளே நபியோடு இருக்கிறார்கள், பெரும் கூட்டம் இல்லை. பள்ளிவாசல் இன்னும் பல நூறு பேர்களுக்கு இடம் வைத்திருக்கிறது, எதிர்பார்த்தும் கொண்டிருக்கிறது, யார் வந்தாலும் இருக்க முடியும். அப்போது ஒருவர் உள்ளே வந்தார். ஒரு சில சஹாபிகளோடு சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சர்க்காரை ஆலம்னு நிறுத்தினா நீங்க சலவாத்து சொல்லுவீங்கன்னு ஆசைப்பட்டு தான், நீங்க சொல்லிடுவீங்களே ஒரு நப்பாசை தான். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். நபியின் சலவாத்துக்கு லட்சோப லட்ச பரக்கத். இதுல ரெண்டு முக்கியமானதை சொல்றேன். சலவாத்து சொல்லும் போதெல்லாம் இதுல பெரிய பரக்கத், உங்க குடும்பத்துல வறுமை வராது, வறுமை வராது. இன்னொரு பெரிய பரக்கத், ரூஹு பிரியும் போது ஈமானோடு தான் பிரியும். நம்ம கடைசி ஈமானோடு அமையும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு நிறைய விஷயத்தை விட்டுட்டோம், மறந்துட்டோம். காலம் ஒரு பக்கம், உலகத்தின் வேகமான சூழ்நிலை, அங்காங்க இருக்கிற பரபரப்பான நிலை, நிறைய மார்க்கம் சார்ந்து மாநபி சார்ந்து பலதில் நான் நுழைவதற்கே நேரம் இல்லை. எல்லாம் அவசர உலகமாக மாற்றிக்கொண்டேன். ஆயிரம் அவசரத்திலும் நான் மறக்க முடியாதவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு நெருக்கடியா இருக்கட்டும், அவசரமா இருக்கட்டும், நான் புறப்படும் போது நபியின் வாழ்க்கையை எடுக்காமலும் நடக்காமலும் நான் புறப்பட்டால் அந்த பயணத்தில் கூட ஏதாச்சும் முசீபத்து நடந்தது. எப்ப முசீபத்து நடக்கும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப முசீபத்து நடக்குது? நம்ம சொல்றோம், நான் சரியாத்தானே இருக்கிறேன், ஏன் என்ன அல்லாஹ் சோதிக்கிறான்? அது நம்ம பெரும்பாலானோருடைய தகவல் அப்படித்தான். நம்ம சரியாத்தானே இருக்கிறோம், நம்மளையும் அல்லாஹ் சோதிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா யுஸீப முஸ்லிமன் மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸன் வலா அதா ஹத்த ஷௌக்கத்தி யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா கதாயா. காலிலே தைக்கும் முற்கள் உட்பட கவலை வருமா, துன்பம் வருமா, துயர் வருமா, சங்கடம் வருகிறதா, நீ ஏதோ ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிறாயா, ஞாபகம் வை, அன்று ஏதோ ஒரு தவறை நீ செய்திருக்கிறாய், அந்த தவறை வச்சு மறுமையில தண்டிக்க கூடாதுன்னு உன் மேல இறக்கப்பட்டு அல்லாஹ் இங்கன ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த தவறை மன்னிச்சுட்டான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலில் முழுக்குத்துச்சுன்னா நம்ம பலகீனம், அப்பவும் அந்த குணம் இழந்துடுறோம். யார் முகத்தில் முழிச்சோம், இன்னைக்கு காலில் கல் அடிச்சுட்டேன், சைக்கிளில் போனோம், பைக்கில் போனோம், கீழே விழுந்துட்டோம், உடனே சிந்திப்பார், யார் முகத்தில் இன்னைக்கு முழிச்சோம்? அப்போ ஞாபகம் வரும், ஒரு பொஞ்சாரி முகத்தில் தான் முழிச்சிருப்பார். உடனே வீட்டுக்கு ஒரு முகத்தில் முழிச்சாரே தரித்திரம் தான். இன்னும் ஒரு சோதனை. என் மனைவியின் முகத்தை பார்த்தால் என் பெருமான் ஞாபகம் வர வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க முகத்தை பார்க்கிற போதெல்லாம் என் பெருமான் எங்களை மகிழ்வுபடுத்துவார்கள். மனைவி முகத்தை பார்த்து சங்கடம் கொடுக்கிறவங்க, டார்ச்சர் கொடுக்கிறவங்க, வருத்தப்படுத்துறவங்க, அந்த அம்மாவை கண்கலங்க வைத்து பார்த்து ரசிக்கிறவர்கள், நீங்கள் எப்படி உயர்ந்தவர்கள். ஒரு பக்கத்தில் நான் கேட்பேன், எப்படி நீங்கள் நல்ல மனிதர்கள்? ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, நல்ல மனிதர்கள் என்றால் மனைவிக்கு நல்ல கணவனாக இருக்கணும், பிள்ளைக்கு நல்ல தந்தையாக இருக்க வேண்டும் என்றல்லவா சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களை பற்றி நீங்கள் யோசியுங்கள், உங்கள் வாழ்க்கைக்குள் இருக்கிற ஒவ்வொன்றையும் சிந்தித்து பாருங்கள். நான் என் பெருமானின் அழகிய குணத்தில் வாழ்கிறேனா என்று. நாம நம்மை நல்ல ஆளாத்த நினைச்சுக்கிட்டோம், அதுல ஏமாந்து போனவங்க நிறைய பேர். மார்க்கம் சார்ந்த பல பேரும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏதாவது மனைவியை கண்டிச்சிட்டோம்னா நியாயமா தானே கண்டிச்சோம், நியாயமா கூட அவர்களை களங்கப்படுத்தாதீர்கள் என்றார்கள். அதை நியாயப்படுத்திக்கிட்டோம். உன் வீட்டில் அம்மாட்ட தொழுகை இல்லை, மார்க்கம் இல்லை, பக்குவமா அழகா சிரித்த முகத்தோடு சீதேவி தொழுதுருமா, விட்டுறாதம்மா சீதேவி, எனக்கு ஆசையாக இருக்குது, நான் மட்டும் சொர்க்கம் போகக்கூடாது, உன்னை கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன், நீ தொழுதா தானே என் கூட வர முடியும். அந்த அம்மா நாளைக்கு உங்களை சுபுக்கு எழுப்பி விடுவாங்க.
ஏதோ மார்க்கத்தை ரொம்ப கடைபிடிக்கிறங்கிற பேரால் அந்த அம்மாவை அடிக்கிறது, தண்ணியை ஊத்துறது, கொடுமைப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, உன்னை கல்யாணம் முடிச்சதுனால தான் வாழ்க்கையில் நிம்மதி போச்சுன்னு சொல்றது. எங்கே ரசூலுல்லாவை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? என் பெருமானை பின்பற்றுகிற இடம் தொழுகை மாத்திரமல்ல, நோன்பு மாத்திரமல்ல, ஏதோ வெளிரங்க அமல்கள் மாத்திரமல்ல, என் அழகிய குடும்ப வாழ்க்கையிலும் என் பெருமான் பின்பற்றப்பட வேண்டும், என் அழகிய குணம் வெளியாக வேண்டும். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சஹாபாக்கள் சில பேர் மாத்திரம், மஸ்ஜித் இன்னும் பல பேருக்கு இடம் கொடுக்க தயாராக இருக்கிறது. அங்கே ஒருவர் வந்தார். வந்தபோது என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தன் காலை மடித்தார்கள், ஒடித்தார்கள். விரிந்திருந்த உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் காலை மடிக்கிறாங்க, ஒடிக்கிறாங்க. அப்படி அவருக்கு இடம் கொடுப்பதை போல் பாவனை செய்கிறார்கள். வந்தவர் மாநபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரொம்பவே புரிந்தவர். அவர் வந்தவுடன் இருக்க போது இடத்தை பெற்றுக்கொண்டு அவர் மனசுல இருக்கிறத கேட்டு விட்டார். யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபில் மக்கானி சிஅத்தன், இடம் இத்தனை விசாலமாக இருக்கிறது, இடம் இத்தனை விசாலமாக இருக்கிறது, தாங்கள் காலை ஒடிக்க வேண்டுமா, மடிக்க வேண்டுமா, எனக்கு இடம் தருவதை போல் பாவனை செய்ய வேண்டுமா என்று கேட்டபோது என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் சகோதரன் ஒருவன் வரும்போது நான் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றார். ஐயா, நம்ம பலகீனம், நாம ரெண்டு பேர் இருக்கிறோம், கொஞ்சம் இடம் கேப்பு இருக்குது, அதை தாண்டி ஒருத்தர் அங்கேருந்து வேகமாக ஓடி வர்றார், அந்த இடத்துல போய் உட்கார்ந்து கிடலாண்டு உடனே இவர் பக்கத்தில் இருக்கிறவருடைய காலை பிடிச்சி லேசாக இழுத்து இவர் காலை கொஞ்சம் நீட்டி அதை க்ளோஸ் பண்ணிடுறார். பாவம் வந்தவர், அப்பா இது இடம் இருக்குன்னு பார்த்தோமே, இடத்த காணலையே, ரெண்டு பேர் உட்கார கொஞ்சம் கேப்பு இருக்குன்னு அவர் வர்றாருன்னா இன்னும் கொஞ்சம் ஓடிச்சுக்க, நீ உன் காலை கொஞ்சம் மடித்துக்கொள். என் பெருமான் அங்கேயும் முன்மாதிரி. எந்த சபையும் ரசூலின் உயர்ந்த குணம் இல்லாமல் அந்த சபைக்கு அழகு கிடைப்பதில்லை. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தால் தான் எனக்கு அழகு, என் சபையின் அழகு, என் மனைவிக்கு அழகு, என் குடும்பத்தின் அழகு, என் வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் அழகு.